உலகின் மர்மமான நாடுகளில் ஒன்றாக அறியப்படும் வடகொரியா தனது முதல் டெஸ்டிராயர் கப்பலில் இருந்து ஏவுகணை சோதனைகளை வெற்றிகரமாக செய்துள்ளது. வெற்றிகரமாக இந்த சோதனை நடந்ததாகவும் இதை அந்நாட்டின் அதிபர் Kim Jong Un நேரில் பார்வையிட்டதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. உலகின் மற்ற நாடுகளில் இருந்து இன்னும் தனித்து இருக்கும் நாடு வடகொரியா. அங்கு என்ன நடக்கிறது என்பது உலகின் மற்ற நாடுகளுக்கு அவ்வளவு சீக்கிரம் தெரியாது. அந்த அளவுக்கு ரகசியமான ஒரு நாடாகவே வடகொரியா இருக்கிறது. மேலும் அங்குள்ள பெரும்பாலான மக்களும் கூட ஏழ்மையான நிலையில் இருப்பதாகவே கூறப்படுகிறது. அதே நேரம் வடகொரியா ராணுவம் மற்றும் பாதுகாப்பு துறையில் தொடர்ந்து மிகப்பெரிய அளவில் முதலீடு செய்வதை வாடிக்கையாகவே வைத்திருக்கிறது. இப்போதும் அப்படிதான் வடகொரியா தனது புதிய அணு ஆயுத திறன் கொண்ட டெஸ்டிராயர் கப்பலிலிருந்து வெற்றிகரமாக ஏவுகணை சோதனையை செய்துள்ளது. வடகொரியாவில் இருக்கும் முதல் டெஸ்டிராயர் போர்க்கப்பல் இதுவாகும். இந்த சோதனையை வடகொரியாவின் தலைவர் Kim Jong Un நேரில் பார்வையிட்டதாகவும் கூறப்படுகிறது. கடந்த வாரம்தான் மிகவும் சக்தி வாய்ந்த ஆயுத அமைப்புகளை கொண்ட ஐயாயிரம் டன் எடையுள்ள டெஸ்ட்ராயர் கப்பல் குறித்து வடகொரியா அறிவிப்பை வெளியிட்டிருந்தது. இப்போது இந்த டெஸ்ட்ராயர் கப்பலிலிருந்துதான் வெற்றிகரமாக சோதனை நடத்தப்பட்டுள்ளது. இந்த கப்பல் வடகொரியாவின் கடற்படை படைகளை நவீனமயமாக்குவதில் ஒரு திருப்புமுனை என கிம் ஜாங் குறிப்பிடுகிறார். வடகொரியா கடற்படையின் முதல் டெஸ்ட்ராயர் கப்பல் இது என சொல்லப்படுகிறது. இது ரஷ்ய உதவியுடன் கட்டப்பட்டிருக்கலாம் என்றும் சர்வதேச வல்லுநர்கள் குறிப்பிடுகின்றனர். பொதுவாக பார்க்கும்போது வடகொரியா கடற்படையை விட தென்கொரியா கடற்படை பல மடங்கு வலிமையானதாக இருக்கிறது. அணு ஆயுத திறன் கொண்ட இந்த டெஸ்ட்ராயர் கப்பல் வடகொரிய கடற்படைக்கு முக்கியமான பூஸ்டை கொடுக்கும் என்பதில் யாருக்கும் மாற்று கருத்து இல்லை. இந்த கப்பலில் இருந்து சூப்பர்சோனிக் ஏவுகணைகள், விமான எதிர்ப்பு ஏவுகணை, தானியங்கி துப்பாக்கிகள் என பல்வேறு வகையான சோதனைகள் நடந்ததாகவும் அதை கிம் ஜாங் நேரில் கவனித்ததாகவும் வடகொரியா அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. அப்போது கப்பலின் திறனையும் அவர் பாராட்டியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக கிம் ஜாங் பேசுகையில், இந்த டெஸ்ட்ராயர் கப்பல் அடுத்த ஆண்டு தொடக்கத்தில் கடற்படையில் சேர்க்கப்படும். அடுத்த கட்டமாக அணுசக்தி நீர்மூழ்கி கப்பலை வாங்க தேவையான நடவடிக்கை எடுக்கப்படும். இது கடற்படையை வலுப்படுத்துவதாக இருக்கும். அமெரிக்காவுடனான பதற்றம் அதிகரித்து வரும் சூழலில் நாம் நமது கடற்படையை வலிமையாக்குவது காலத்தின் கட்டாயமாக இருக்கிறது என்று பேசியுள்ளார். போர்க்கப்பலின் போட்டோக்களையும் வடகொரியா வெளியிட்டுள்ள நிலையில் அதை சர்வதேச வல்லுநர்கள் ஆய்வு செய்தனர். அந்த கப்பலில் உள்ள ஆன்டி ரேடார் அமைப்புகளை பார்க்கும்போது அவை ரஷ்யாவிலிருந்து வந்திருப்பதைப் போலவே தெரிவதாக வடகொரிய பாதுகாப்பு நிபுணர் லீ இல்யூ கூறியுள்ளார். போர்க்கப்பலின் என்ஜின் சிஸ்டம் மற்றும் ஆன்டி ரேடார் அமைப்புகளை வடகொரியா ரஷ்யாவிலிருந்து வாங்கியிருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ரஷ்யா உக்ரைன் இடையேயான ராணுவ ஒத்துழைப்பு தொடர்ந்து அதிகரிக்கும் வரும் சூழலில் இது முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. அதே நேரம் தென்கொரியா வடகொரியா இடையே பல காலமாக மோதல் போக்கு நிலவுகிறது. வடகொரியாவின் இந்த புதிய டெஸ்ட்ராயர் கப்பல் ஏவுகணை சோதனையை தென்கொரியா மற்றும் அமெரிக்க உளவுத்துறை உன்னிப்பாக கவனித்து வருவதாக தென்கொரிய ராணுவம் தெரிவித்துள்ளது. மேலும் ரஷ்யா ஆதரவில்லாமல் இதை செய்திருக்க முடியாது என்றும் அவர்கள் தெரிவிக்கின்றனர்.